ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரன் உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு வயது எண்பத்து ஒன்று. சிறுநீரக பாதிப்பு காரணமாக தில்லி மருத்துவமனையில் நீண்ட காலமாக சிகிச்சை பெற்று வந்தார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி தலைவராக சிபு சோரன் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் பதவி வகித்தார். ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வரை சிபு சோரன் பதவி வகித்தார். மன்மோகன் சிங் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராகவும் சிபு சோரன் பதவி வகித்துள்ளார். ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரன் மறைவிற்கு பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, சிபு சோரன் ஒரு அடிமட்ட தலைவராக இருந்தார் என்றும் அவர் மக்களுக்காக அசைக்க முடியாத அர்ப்பணிப்புடன் பொது வாழ்வில் உயர்ந்தார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பழங்குடி சமூகங்கள், ஏழைகள் மற்றும் நலிந்தவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் அவர் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்ததாக கூறியுள்ள பிரதமர் அவரது மறைவால் வேதனையடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் முதலமைச்சரும் சிபு சோரனின் மகனுமான ஹேமந்த் சோரனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தமது இரங்கலை தெரிவித்ததாகவும் பிரதமர் தமது பதிவில் தெரிவித்துள்ளார்.